ஐயோ பாண்டி, எங்க டாமி ஃபேமிலி ஆளுங்க தவிர யார்கிட்டயும் பழகினதே இல்ல.
ஆண்டி,
இப்படி யார் மடியில தூங்குனதே இல்ல. எப்படி கிடக்கு?
குவார்டர்ல வாட்டரே கலக்காம அப்படியே சாப்பிட்டா இப்படி கிடக்காம வேற எப்படி கிடக்கும்?
உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா?
Aunty, not only dog, all animals liking me.
Bharathi, இங்க பாரு நம்ம டாமிய.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே. டார்லிங், டாமி படுத்த இதே மடியில உன்னை நான் படுக்க வைக்கல. என் பேரு ஸ்டைல் பாண்டியனடா. அப்புறம் இன்னொரு விஷயம் ஆண்டி, போன வாரம் முதுமலை காட்டுக்கு போயிருந்தேன். அப்ப திடீர்னு வழிய மறைச்சு ஒரு புலி வந்து நின்னுச்சு.
புலியா?
அது என்ன பார்க்க, நான் அதை பார்க்க, அது என்ன பார்க்க, இப்படியே மாறி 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 பார்த்துக்கிட்டே இருந்தோம். என்ன நினைச்சிட்டு தெரியல, டக்குன்னு ஜம்ப் பண்ணி வந்து என் மடியில படுத்துருச்சு.
அப்புறம்
அப்புறம் என்ன, எனக்கு சாப்பிட வச்சிருந்த புளியோர எடுத்து அந்த புளிக்கு 4 வாய் ஊட்டி விட்டேன்.
புலிக்கு புளியோதரையா?
ஆமா ஆண்டி, இப்போ உள்ள புளியெல்லாம் புளியோர தயிர் சாதம் வெண்பொங்கெல்லாம் சாப்பிடுதுங்க. என்ன உள்ள கடமுட கடமுடன்னு ஒரே கரைச்சலு.
அது ஒண்ணு இல்லைங்க, நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
ஆகட்டாண்டி. பயவுலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா போத தெரியுதே, என்ன பண்றது? இருக்கிற கட்டிங்க ஊத்தி விட்டுருவான். இரு, ஏன் உருமுற பழகிருச்ச பக்கி.
பாண்டி, டீயா காஃபியா?
டீ ஆண்டி, இல்ல காபி, இல்ல இல்ல டீயே கொடுங்க. ஐயோ, இந்த நேரத்துல எதையாச்சும் கேட்டுக்கிட்டு இருக்காளுங்களே, குடிச்சு தொலை குறங்க. என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய், ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன பண்றது? அம்மா, நான் மறந்தாப்புல டீ சொல்லிட்டேன், நீங்க கொஞ்சம் காப்பியே போட்டு கொண்டாங்கம்மா. அப்பாடா, கொஞ்ச நேரம் சமாளிக்கலாம். ஏய் இந்தா. ஐயோ, அதுக்குள்ள போற ஓவராயி வரத்துக்கிருச்சு. எந்திரிமா. ஏய், ஐயோ, லவ்வுக்காக கண்ட கண்ட நாய் வாயிலெல்லாம் என் வாயை வைக்க வேண்டியதா இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? இந்த அம்மா வேற வந்துருவாளே. அம்மா, காப்பி வேணாம், பால் கொடுத்துருங்க.
இவன் என்ன லூசா? ஏமா வீட்டுக்குள்ள விடுற?
சும்மா இரு.
ஐயோ, பரம்பரை குடியார மாதிரி காலை பொளந்துகிட்டு கிடக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தை கடத்துவோம். அம்மா, எனக்கு காப்பி வேணாம், பால் வேணாமா, போன் வீட்டா கொடுங்க. போன் வீட்டா. கடவுளே, லாரியில அடிபட்ட நாய் மாதிரியே கிடக்கு. இந்த நாய் பக்கி நான் இப்படி எழுப்புவேன்? மாட்டிச்சிரா மாட்டிச்சிரா மாட்டிச்சிரா. கரண்ட வச்சு கிளப்பிட வேண்டிதான். ஓல்டு ஹெவியா இருக்கும் போல இருக்கு. இந்த விட்டு விட்டுது. அச்சோ, எந்திரிக்க மாட்டேங்குதே. செத்துக்கிட்டு போச்சான் தெரியலையே. ஆண்டி, சூடான பால்ல கொஞ்சம் ஆரிச்ச மிஸ் பண்ணி ஆற அமர ஆத்தி ஒரு அரை மணி நேரம் சென்று நல்லா பச்சை தண்ணியா சூடா கொண்டாங்க. அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துரு போல் இருக்கு.
என்ன கருகிற நாத்தம் அடிக்குது? எங்க கொழுந்து விட்டு எரியுதே. ஏன் எந்திரி அடே அட தோரண கட்ட நாயே, வயர மேல போட்டு தொலைச்சிட்டு எந்திரி எந்திரி. அப்பாடா.
என்ன பாண்டி இது?
அது வேற ஒண்ணும் இல்ல ஆண்டி, திடீர்னு டாமிக்கு குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதான் மனசு கேட்காம ஒரு டவுல் எடுத்து பொத்தி மாடியில உட்கார வச்சிருக்கேன்.
அப்படியா? குளிருதா டாமி?
என்ன என்ன டிவில என்ன ப்ராப்ளம் பாரதி?
இந்த கேபிள்கார கனெக்ஷனை சரியா குடுக்கலப்பா.
அத ஏன்னு சொல்லணும் தானே, நான் எதுக்கு இருக்கேன்
அந்த வேலையும் உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்புறம் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி. ஐயோ வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டானே, என்ன செய்யறது? ஆண்டி இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி, கொஞ்சம் ரைட்.
இப்ப ஆண்டி இப்ப
மேல எதுக்கு போனா? டேய், அங்க என்னடா பண்ற? ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆண்டிய தாண்டா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது ஆண்டிய கரெக்ட் பண்றியா?
ஐயோ இல்ல ஆண்டி, ஆண்டனா கரெக்டா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா நம்ம ஒண்ணு கேட்டா அவன் ஒண்ணு சொல்றான்.
டாய், எங்களுக்கு ஆன்ட்டியா இல்ல ஆண்டனாவா?
ஆண்டி
கூப்பிட்டியாப்பா?
இல்ல ஆண்டி, ஐயோ என்னால முடியல
முடியலன்னா பரவாயில்ல, நீ கீழே வந்துரு.
ஆண்டி. இத கரெக்ட் பண்ணாம என்னால கீழே இறங்க முடியாது. பாருங்க தெரியுதா?
ஆ ரைட்ல திருப்பு.
இப்ப இருங்கடா, ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
டேய்
சரி ஆண்டனா திருப்புப்பா.
இப்ப பாருங்க ஆண்டி, எந்த ஆங்கில போனாலும் ஆண்டிய கரெக்ட் பண்ண முடியலையே.
தெரியலையே.
இவங்க படத்துல பாடு பத்தான்னு இந்த நாய் வேற அரை பகுதியில கத்தி தொலைது தனி. இப்ப ஆண்டி, இப்ப
மேல கொஞ்சம்,
டாய்
நாய்
கொஞ்சம் கீழே பாண்டி.
இன்னும் தெரியலையா?
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு ஆண்டி. ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி. ஆண்டி பாண்டிக்கணும்.
ஐயோ
ஐயா ஆண்டி ஆண்டி ஆண்டிமா ஆண்டி காப்பாத்துக்க ஆண்டி. ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா அவ ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டு அந்த இடத்துல தொங்க விட்டாளே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயா ஐயா வந்துருச்சு வந்துருச்சு. குமார் குமார் ஆண்டி ஒவ்வொரு இடமா மாறி. ஐயோ சிப்டாய் சிப்டாய் காப்பாத்துக்கயா.
ஐயோ
இது என்ன அப்படி பாக்குது? அட அற போத நாயே, பாரா ரவுண்ட இன்னொரு குவார்டர் கேக்குதா? இந்த வா இதோட நிறுத்திக்க. மறுபடியும் பிராந்தி பீருன்னு எதிர்பார்த்த முதலையாச்சும் கரண்ட் சாக்கு வச்சு எழுப்பி விட்டேன். இப்ப அதே கரண்ட் வச்சு கொண்டே அப்படி உன்னைய. என்ன வருது?
ஐயோ ஐயோ
ஐயோ குவாட்டர் நினைச்சு வாட்டர் பாட்டில புடிச்சிருச்சு. எப்படி அடி பாவி சிரிக்கலா? ஆத்தாள் மகன் ரெண்டு வேடிக்கை பாக்குறாங்களே. குடிகாரன் போய் தொலை.
பாரு, இங்க என்னாச்சுன்னு வந்து பாப்பாளுங்களா, அங்க போய் பாக்குறாளுங்க.
வா வா வா. ஏண்டிமா நோக்குதான் உடம்பு சரியில்லைன்னா உன் டாகுக்குமா பேண்டேஜ் எல்லாம் சுத்தி இருக்கு?
உங்க வீட்ல குடுத்துன்னு இருக்கிற பாண்டி தான் இப்படி பண்ணிட்டான். அவன் மட்டும் என் கையில மாட்டினான், அவன் கொண்டு நோண்டிடுவேன் நோண்டி.
ஆத்தடி கண்ணு மேல குறியா இருக்காளுங்களே.
பாண்டி, ஏன் உள்ள போகாம இங்க நிக்கிற?
இல்லப்பா, உள்ள சகனம் தெரியலாம இருக்கு, நீ போ வர்றேன்.
ஹவுஸ் ஓனர் பொண்ணு பிறந்த நாள், வாடகை தான் கொடுக்கறதுல ஃபங்க்ஷனா அட்டன் பண்ணு. வா.
தெரியும்யா, நீ முன்னால போ, நான் பின்னால வரேன், போ.
வந்து சேரு.
மாட்டி வர்றதுக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
டேய் பாண்டி, வாடா.
யோ, நீ எப்ப அங்க?
குத்துறனா நல்லா வாடா.
இந்த வார லவ் லெட்டர், இந்த லவ் லெட்டர் கொண்டு அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தா லவ் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் உன் தம்பி ஆத்மா, உன் ஆத்மா எல்லாம் சாந்தி ஆயிரும். போதுமா? போ, இனி உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். போய் என்ன?
அங்க பாரு,
அந்த பொண்ணு ரூமுக்குள்ள போறா. அதுக்கு என்னப்ப?
நீயும் பின்னாடியே போய் கட்டி பிடிச்சு முத்த கொடுக்குற.
எருமை எருமை மாடு மாதிரி வளர்ந்துக்க என்ன யோசனை சொல்ற? பட்ட பகல்ல பங்கன் நடக்கிறவயா, இதுல எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்?
முடியும்டா.
எப்படி?
இதுக்காகவே நான் 2 நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணுவேன். அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடு. லைட் ஆன் பண்ண உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அவளுக்கு உன்னை விட்டா யாரும் கதி இல்ல. இதுதான்டா எனக்கு வேணும். போடா போடா.
போறேன்டா போறேன்டா, இப்ப பாடுறா, போறேன்டா.
அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லு, வந்தானா வகுந்துருவேன் வகுந்து. ஏய், உன்னோட ரவுடித்தனத்தை இன்னும் விடலையா?
அடி போடி, நம்ம கேஸ் எல்லாம் வெட்டுக்கு வெட்டு குத்துக்கு குத்து, அவ்வளவுதான். அப்பவே தீர்ப்பு.
பாடுறா.
ஹலோ, ச்சே, கரண்ட் போயிடுச்சே. சொல்லு. இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா உன் வாய கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய், உன் வாய் தான் குறுக்க வந்துருச்சு.
என் வாய் குறுக்க வந்துருச்சா? என் வாய கடிச்ச உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல. எங்க உலக்க?
எது வாயில நெல்லு குத்த போறியா?
தங்கச்சி என்னாச்சு?
அண்ணே, குருட்டு போன விட்டத்துல பாஞ்ச மாதிரி ஒருத்த வாய கடிச்சிட்டு ஓடிட்டானே.
கடிச்சத பார்த்தா மனுஷன் கடிச்ச மாதிரி தெரியலையே.
எதுக்கு இப்ப கத்தி கூப்பாடு போடுற? சட்டு புட்டுன்னு யாருக்கும் தெரியாம இவள கடிச்சவனுக்கே இவள கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
நல்ல ஐடியா.
அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அவனையும் கொல்லுவேன் உன்னையும் கொல்லுவேன்.
அப்படின்னு அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். போடி.
Hi Gayathri, happy birthday.
Thank you aunty.
Gayathri, உனக்கு என்னோட பர்த்டே கிஃப்ட்.
ஐ, சூப்பரா இருக்கு அங்கிள்.
புடிச்சிருக்கா? திறந்து விடு.
ஐயோ, திறந்து விடுறதா? திறந்து விட்டா பேர்ட்ஸ்லாம் பறந்துடுமே. பேர்ட்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கிள்.
பரவாயில்ல, திறந்து விடு.
ஏண்டா அம்பி, இப்படி பாப்பா கையில லவ் பேர்ட்ஸ கொடுத்துட்டு அத போய் திறந்து விட சொல்றியே, இதுதான் உன்னோட கிஃப்டா?
மாமி, காயத்ரிக்கு என்னோட கிஃப்ட் இந்த லவ் பேர்ட்ஸ் இல்ல, இதுகளோட சுதந்திரம். காயத்ரி, நீ திறந்து விடு.
ஒரு மனுஷன் கிஸ் பண்றப்ப ஆடாம அசையாம அப்படியே லூசுல விடணும். அதை விட்டுவிட்டு மல்லு கட்டினா பல்லு விடாம என்ன பண்ணும்? தமிழ் படம் பார்த்து பார்த்து கிஸ்னா என்னன்னே தெரியல. இங்க இருக்க பக்கி இருக்கு. இடையில இடையில ரெண்டு இங்கிலீஷ் படம் பார்க்கணும், அப்ப தெரியும் அதோட அருமை என்னன்னு.
யோ, யார் நீ? நாங்க ஒளிஞ்சு விளையாடுற இடத்துல நீ ஒளிஞ்சிட்டு இருக்க?
நீ ஒளிரடமா? டேய், நான் அரை மணி நேரமா இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கேன், இப்ப வந்து நான் ஒளிரடங்கிற. ஏய் ஏய் ஏய், சரி பாட்டு. என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுங்க அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு, போய் அங்கிட்டு போய் ஒளி போ.
நான் அங்கிட்டு போனா மாட்டிக்கிடுவேன்.
நான் இந்த இடத்த விட்டு வேற எங்கிட்டு போனாலும் மாட்டிக்கிறேன். ஏன்னா ஏன் கண்டிஷன் இருக்கு.
அப்ப நீ போக மாட்டியா?
முடியாது.
ஏ சுஜி, இங்க வாடி.
கூப்பிடு கூப்பிடு, யார வேணாலும் கூப்பிடு. ஆனா நான் இந்த இடத்த விட்டு நகர மாதிரி இல்ல, தெரிஞ்சுக்க.
யோ, நாங்க வந்து விளையாடுறதுல நீ ஏன் வந்து வம்பு பண்ற?
யார் நான் வம்புறுத்தனா? நீங்க தான் ஒவ்வொரு ஆளா வந்து ஏன்டா வம்புழுக்கிறீங்க?
இதென்ன உங்க அப்பா தான் கட்டின இடமா?
அப்ப உங்க அப்பா அத்தாவும் பரம்பரை சேர்ந்து கட்டின விடாது.
இரு இரு, அரிசி மூட்டைய திருடுறேன்னு நான் போய் ஆளை கூட்டிட்டு வரேன்.
ஆடா அதுக்கெல்லாம் பாப்பா. எது அரிசி முட்டையை திருநா?
ஆமா,
போ போ, கூப்பிடு கூப்பிடு. உன் ஆளுகளையும் கூட்டு வா, என் சொந்தக்காரங்களையும் கூட்டி வரேன். யாரோட ஆளுங்க பெரிய ஆளுங்கன்னு பாப்போம். போ பார்க்கலாம்.
பாப்போமா? சீப்பா குரங்கு.
நீ குச்சி குரங்கு, இவன் குண்டு குரங்கு, போங்கடி ரெட்டை குரங்குகளா.
யாரு குரங்குங்கற? நீ தான் மனுஷ குரங்கு.
நீ குரங்கு, உங்க அப்பன் குரங்கு, உங்க குடும்பமே குரங்கு. குரங்கு பிறந்த குரங்குகளா.
அச்சிப்பா, இங்க வாங்களே,
நீ போ போந்தா கோழி. கூட்டி வாங்கடி, யார வேணாலும் கூட்டி வாங்கி பாப்பான்.
பாருங்க, இவனை போக சொன்னா போவே மாட்டேங்கிறான்.
யாரு?
இங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கியா? வாடா வெளிய.
ஆகா,
மாட்னியா? வாடா.
பயவிலேயே மறுபடியும் அதே உலக்க பாட்டியை கூட்டி வந்து புழக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு. ஏண்டா நீங்க எவ்வளவு பெரிய வில்லைங்க, பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிறீங்கல்ல, லைஃப் அப்படியே மைண்டன் பண்ணி போய்கிட்டு இருக்க வேண்டியதாடா. அது ஏன்டா கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா? இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்டு.
டேய், எங்களுக்கு பவர் வரட்டும்டா, அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்ன.
என்னடா டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துடும்.
என்னது சிரிப்பு வருமா? ஏய் உன்ன.
அட பாவி பயவுள்ள, ஒத்த தம்பி தானா செத்ததுக்கு மத்த தம்பிய பூரா கரண்டுக்குள்ள கம்பியை விட்டு கூடயே கூட்டி போயிட்டேடா குலகார பயல. சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?